வரும் உள்ளாட்சித் தேர்தலிலும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திமுக கூட்டணியில் தொடரும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அபுபக்கர் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், வரும் உள்ளாட்சித் தேர்தலிலும் திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி தொடரும் என்றும் அதிக இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார். காவிரி விவகாரத்தில் நாளை தமிழகத்தில் நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி முழு ஆதரவு தர உள்ளதாக கூறியுள்ளார்.
திமுக கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற்றிருக்கின்றோம். இந்த கூட்டணியிலேயே நாங்கள் தேர்தல் களத்தை சந்தித்து அதிகமான உள்ளாட்சி பிரதிநிதிகளை நாங்கள் வென்றெடுப்பதற்குண்டான ஆயத்த பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம். தமிழக அரசு இன்னும் மெத்தன போக்கு காட்டாமல் காவேரி நதிநீர் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பொதுவான பிரச்சனைகளிலே அனைத்து எதிர்க்கட்சிகளையும் அரவணைத்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு சுமூகமான முறையிலே தமிழகத்தினுடைய ஜீவாதார பிரச்சனையை மத்திய அரசாங்கத்திற்கு வலியுறுத்தக்கூடிய வகையிலும் நம் கோரிக்கைகளுக்கு தெளிவான முறையிலே அவர்களை நிர்பந்திக்கக்கூடிய வகையிலும் தமிழக அரசு ஈடுபட வேண்டும்.